தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் விஜயின் ரசிகர்கள் தான், அதை விட சீமானின் தம்பிகள். சீமானை இனியும் சீண்டினால் உன் படம் இங்கே ஓடாது என விஜய்க்கு மிரட்டல் கொடுத்த விஜய் ரசிகர்கள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வலைப்பேச்சு அப்படிங்கிற அந்த யூடியூப் வலையொலி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சினிமாவுடைய மூத்த பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் வந்து தினசரி நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் குறித்து பேசுவாங்க. அதில் சமீபத்தில் அவங்க பதிவிட்டுள்ள ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு வந்தவங்க நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சீமானுடைய தனிப்பட்ட விடயங்களை பேசுவது, கட்சியில் இருப்பவர்களை பற்றி தரம் தாழ்ந்து விமர்சிப்பது, ஏன்னா ரசிகர் கூட்டம் இல்லையா, கொள்கை ரீதியாகவோ இல்லை மற்ற கருத்தியல் ரீதியாகவோ பேசுவதற்கு இல்லைங்கிறதால இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது இந்த நிகழ்வுங்கிறது விஜய் ரசிகர்களாகவே, ஏன்னா விஜய் ரசிகர்களாக சினிமாவில் அவரை ஒரு தமிழராக பார்க்கக்கூடிய அனைவரும் அவரை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள். ஆனால் அரசியலின் கருத்தியலில் தமிழ் தேசியம் வளர வேண்டும், அது வெல்ல வேண்டும்ங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பல தமிழர்களின் கனவாகவே இருந்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும் நேரத்தில் சீமானை கிண்டல் அடிப்பது, நக்கல் செய்வதுன்னு பல வேலைகளை செய்கிற இவர்களுக்கு தக்க பதிலடியாக இது வந்து சீமான் அவர்களுடைய பக்கத்தில் இல்லை, நேரடியாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கனால இந்த புகைப்படம் இது விஜயுடைய யூகே ஃபேன்ஸ் கிளப்பில் அவங்க விஜயோட ஃபேன்ஸ் கிளப்ஸில் இருக்கவங்களே சொல்கிறாங்க, நீ இனியும் சீமானை சீன்ன அப்படின்னா உன்னுடைய இந்த கடைசி படம்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க ஜனநாயகன் அந்த படம் இங்கே ஓடாது, படத்தை வாஷ் அவுட் பண்ணுவோம், ஐ மீன் படம் ஃப்ளாப் ஆகும் அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக அவர்களுக்கு புரியும் வகையில் அவங்க சொல்லியிருக்காங்க. அரசியல் பண்ணுறீங்கன்னா மக்களுக்கான அரசியல் செய்வதாக இருந்தால் பேசுங்கள், அப்படி இல்லை அப்படின்னா சீமானை சீண்டினால் இந்த மாதிரி பதிலடி கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது குறித்து தான் வலைபேச்சில் அந்தணன் அவர்களும் ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. ஸோ இனியாவது தமிழக வெற்றி கழக தோழர்கள் பார்த்து பக்குவமாக நடந்துப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அவர்களுடைய வினைகளுக்கு எதிர்வினை நிச்சயம் வரும். இந்த இடத்துல அண்ணன் தம்பி அப்படிங்கிறதெல்லாம் வேறு, சினிமா வேறு, கருத்தியலான இந்த அரசியல் தளம் என்பது வேறு.